ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு பன்னீர் பசங்கனாவே ட்ரெண்டு.
ஆனா இப்ப சாருக்கு டவுனுக்குள்ள என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா?
பால்.
எங்களை பத்தி கேட்டு பாரு நாங்க
என் தலைவன் முகம் மட்டும் போதும். முகத்தை 55 வருஷமா
டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
ஒட்டி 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 தலையில ஏத்தி வச்சிருக்கோம்.
காம்ப்ரமைஸ்க்கு இவ்வளவு பேரோட வந்திருக்க.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
அந்த மாதிரி இல்லையா சார்?
கையில எடுப்போம் சொன்னா நீ சட்டத்தை தான் கையில எடுக்கணும். சரியா இல்லைன்னா நாங்க அருவாள் எடுப்போம்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படியும் இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம
ஜெயில்னு ஒண்ணு இருந்தா பயில்னு ஒண்ணு இருக்குது.
வணக்கம்டா. தேனியில இருந்து பாசமுள்ள பசூதியார்
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியல.
பாசம்னாலும் சரி, பழக்கம்னாலும் சரி, பஞ்சாயத்துனாலும் சரி, பசூதியார்
தேனியில இருந்து தேனிக்காரன் லைன்ல கரெக்டா இருந்தாதே.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
இல்லைன்னா மண்டை பூரா.
இந்த மண்ணுல வந்து அப்படி இப்படி ஏதாவது பண்ணலாம் நினைச்சா
லூஸ் இல்லனே மென்டலு.
தலை வேற கால் வேற தனித்தனியா போயிரும்.
ஆஸ்தி அந்தஸ்தை கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்பா அப்படின்னு.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது.
செல்வின் நாடார் வழியில் வந்த
விளங்கும்டா நாரப்பயல.
வெங்கடேச பண்ண யாரு பேர சொல்லும் எங்க?